குளிர்விக்கிறாரா இல்லையா? மாட்டுக்கறி அவங்க சாப்பிட்றாங்க.
அப்ப முழுக்க முழுக்க மாட்டுக்கறி பேசுறது ஓட்டுக்கு தான்.
அப்புறம் என்னங்க வேற?
அனைவருக்கும் வணக்கம். சீமானை பார்த்து யாரும் கேட்க முடியாத கேள்வி வந்து பாரிசாலன் கேட்டிருக்காரு. அதாவது அவர் பேசு தமிழா பேச அப்படிங்கிற ஒரு சங்கி ஊடகத்தில் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அவர் பேசுறது பூராமே வந்து ஒரு சங்கி மாதிரியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரிசாலன் வந்து இப்போ மத அரசியலை வந்து கையில் எடுக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, சீமானை வந்து மாட்டுக்கறியை பற்றி பேசுறதுக்கு காரணமே இஸ்லாமியர் ஓட்டுக்காக தான் சீமானை வந்து மாட்டுக்கறி அரசியல் வந்து பேசுறாரு. அதாவது இஸ்லாமியர் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களாம், அதனால சீமானை வந்து மாட்டுக்கறி ப்ரமோட் பண்ணுறாரா, எல்லாமே வந்து ஓட்டுக்காக தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து அங்கே கொண்டு வந்து முடிச்சு போறாரு. ஏதாவது இஸ்லாமியர்கள் மேலே வந்து இங்கே பிஜேபிக்காரங்க விருப்ப கொட்டுறான், அதனால சீமானை பேசுகிறோம் அப்படின்னா நம்ம அந்த விமர்சனம் வந்து வைக்க போகிறதே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர் ஓட்டுக்காக தான் சீமானை வந்து மாட்டுக்கறியை சாப்பிட சொல்லி ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவ்வளோ கொச்சை அந்த கேள்வி வந்து எவனுமே கேட்க மாட்டான். அப்படி பார்க்கும்போது சீமானை வந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறாரு, பண்டாரவணியனை பற்றி பேசுகிறாரு, அது மட்டும் இல்லாமல் தீரன் சின்னமலை பற்றி பேசுகிறாரு, வஉசி அவர்களை பற்றி பேசுகிறாரு, அயோத்திதாச பண்டிதரை பற்றி பேசுகிறாரு, மருது சகோதரரை பற்றி பேசுகிறாரு, இன்னும் தமிழ் அடையாளங்களுக்கு எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாரு. அவர் அப்போ அவங்கள பற்றியெல்லாம் பேசுறதுக்கு காரணமே ஓட்டாசை தானா. சீமான் வந்து தேவரை பற்றி பேசுகிறா, தேவருக்கு பூரா ஓட்டு போட்டுருவாங்க, நாடாரை பற்றி பேசுகிறா, நாடாரெலாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தான் பேசுகிறாரா மிஸ்டர் பாரிசாலன். இது எந்த அளவுக்கு ஒரு கொச்சையான ஒரு கேள்வின்னு சொல்லி பாருங்க. அதோட ஒரு உச்சத்துக்கு போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதான் மாட்டுக்கறியை வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிட சொல்லி சீமானை வந்து சொல்றாரு. அதே மாதிரி பன்னிக்கறியை வந்து வீட்டுக்கு தெரியாமல் சாப்பிட சொல்லி சீமானை வந்து சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவனே திருப்பி அவரே சொல்றாரு, சொல்ல மாட்டார். ஏன்னா அப்படி சொன்னால் இஸ்லாமியர் வந்து கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அடுத்து வந்து ஒரு அபத்தத்தை போடுறாரு. அதுக்கு நெறியாளர் கேட்குறாரு, அப்போ சீமான மாட்டுக்கறி சாப்பிட சொல்ல காரணமே இஸ்லாமியரை குளிர்விக்கத்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது ஒரு சங்கி தானே, பேசுனமில்ல ஊடகம் ஒரு சங்கி ஊடகம். அதை நெறியாளர் கேட்குறாரு, இஸ்லாமியர் குருவிக்க தான் சீமானை வந்து மாட்டுக்கறி சாப்பிட சொல்கிறார் அப்படின்னா இவர் உட்காந்துட்டு ஆமா ஆமா அப்படிங்கிறார். அப்போ இது என்ன தெரியுது அப்படின்னா, பாரிசாலன் முழுக்க முழுக்க மத அரசியலை வந்து பின்பற்ற போயிட்டாரு. அங்கே மாட்டுக்கறி அப்படின்னோடனே இவர் வந்து பன்னிக்கறியை தூக்கிட்டு வந்துடுவார். இப்போ அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாட்டுக்கறியை சாப்பிடாதவன் தமிழனே கிடையாது சீமானை வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. அதை எடுத்துட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாட்டுக்கறி சாப்பிடாதவன் தமிழனே இல்லாத எடுத்துட்டு பன்னிக்கறி சாப்பிடாதவன்லாம் தமிழனே இல்லை, மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி சீமானை வந்து சொல்ல சொல்லு. அதாவது சீமானை வந்து மாட்டுக்கறி சாப்பிடாத மனுஷன் ஏன் சொன்னார் அப்படின்னா, அர்ஜுன் சம்பத் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி தமிழை வந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டான், மாட்டுக்கறி சாப்பிட்றவன் தமிழன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு தான் சீமானை எதிர்வினையாட்டிருப்பாரு, மாட்டுக்கறி சாப்பிடாதவனா மனுஷனா கூட நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அது பிராமணர்களையும் அங்கே இருக்க பிஜேபி சங்கிகளையும் வந்து சொன்னது. அவங்கள சொன்னால் இவருக்கு வந்து என்னாச்சு, பாரிசாலனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, திட்டு திட்டுன்னு ஓடி வந்து பார்த்தீங்கன்னா சீமானை வந்து அந்த இடத்துல மாட்டுக்கறி போடாம பன்னிக்கறியை போட சொல்லி. இப்போ ஏன் மாட்டுக்கறி போட சொன்னால் பன்னிக்கறி அப்படின்னா, பன்னிக்கறி இஸ்லாமியர்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன அப்படின்னா, இது டேரெக்டாக அரசியல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான மத அரசியல். இது பிஜேபி பண்ணுற அரசியல் கிடையாது, இது பாரிசாலனோட புது வகையான ஒரு அரசியல். என்ன மத அரசியல் என்ன அப்படின்னா, இவங்க தமிழ் தமிழர்னு பேசி நம்ம கூடயே வந்து வருவாங்க, கூடயே வந்துட்டு நம்ம ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரமாக இருக்காங்களே அப்படியே வந்து போயிடுவாங்க. இவங்க தமிழ் தேசிய அரசியல் பேசுறது இது எல்லாமே வந்து இந்த மாதிரி தான். ஏன்னா எண்டில் தானே தெரியும் பாரிசாலன் யாருன்னு சொல்லி இப்போ தான் நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. சீமானை வந்து நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி கப்பல் ஆமக்கறி அப்படிலாம் விமர்சிச்சாரு. அப்பயே நம்மளுக்கு வந்து சந்தேகப்பட்ட விமர்சனம் வந்து வைக்கலை. ஆனால் இந்த இடத்துல விமர்சனம் வச்சு தான் ஆகணும். அது கலாட்டாலாம் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீமான் வந்து ஓட்டுக்காக தான் வந்து பேசுகிறாரு அப்படின்னா, அங்கே வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா சீமானை வந்து பேசுகிறாரு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு சீமான் ஓட்டுக்காக தான் பேசுகிறாரு, இஸ்லாமியரை குளிர்விக்க தான் பேசுகிறாரு, இஸ்லாமியர் மட்டும்தான் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புது கதை, அது மத அரசியலை கொண்டு வந்து திணிக்கிறாரு. அதாவது இஸ்லாமியர் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களாமா, இந்துக்கள் வந்து மாட்டுக்கறி வந்து சாப்பிட மாட்டாங்களாமா. இப்போ நாடார் இவங்கெல்லாம் வந்து தமிழர்கள் தானே, இவங்கெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. நாடார், கோனார், அதுக்கப்புறம் வந்து தேவர் இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, இஸ்லாமியர் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. சரி, இவன் இது வந்து தமிழருக்குள்ளே ஒரு பிரிவினையை உண்டாக்குறது. இதுதான் வந்து அந்த மத அரசியல். இவன் வந்து இவர் பாசையில் வந்து இந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் வந்து என்ன இந்த ஏதோ சொல்லுவார், தமிழ் சமயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த பக்கம் வந்து இஸ்லாமியர் வச்சுக்கிட்டு ரெண்டையும் அடிச்சு விட்டு ஒரு அரசியல், வெக்கக்கேடான ஒரு அரசியல், மத அரசியலை வந்து கொண்டு வந்து வைக்கிறாரு. சீமானை வந்து அவர் தெளிவாக இருக்கார், ஓட்டுக்காக பேசல. அப்போ சீமானுக்கு வந்து இத்தனை தடவை இஸ்லாமியர் ஓட்டு போடலையே, அப்போ இஸ்லாமியருக்காக பேசினாரே, அப்போ ஓட்டுக்காக தான் அப்பயும் பேசினாருன்னு. இது என்னமோ தெரிலங்க, ஒரு கேவலமான ஒரு அரசியல் வந்து சீமான மேலே வந்து கட்டிட்டு இருக்காங்க. யாருமே கேட்டது இந்த கேள்வி, பிஜேபிக்காரன் கூட இந்த கேள்வி கேட்டதில்லை, திமுககாரன் கேட்டதில்லை. ஆனால் இவர் கேட்குறாரு. ஏன்னா இவருக்கு வந்து மத அரசியல் வந்து முத்தி போச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். மாட்டுக்கறியை கொண்டு வந்தோடனே பன்னிக்கறியை கொண்டு வா, பன்னிக்கறி நீ சாப்பிடுவோன்னா யார் யார் வேணாண்டா, சீமானை அதை சாப்பிடணும் அப்படின்னா இப்போ சீமான பன்னிக்கறியவும் சாப்பிட சொல்லணும் வீட்டுக்கு தெரியாமல் அப்படின்னா அதை சொல்லணும். சீமான பன்னிக்கறியை சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அப்படி சீமானை சாப்பிட சொன்னால் இஸ்லாமியர்கள் வந்து குளிர்விக்க, இஸ்லாமியர்கள் வந்து கோவப்படுவாங்க. அதான் பன்னிக்கறியை சாப்பிட சொன்னால் இஸ்லாமியர் கோவப்படுவாங்க, இஸ்லாமியர் குளிர்விக்க தான் மாட்டுக்கறி சாப்பிட சொல்கிறாரு அப்படிங்கிறது. இதுதான் அந்த தூய்மையான ஒரு மத அரசியல் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது. சீமானை வந்து எவனா எதுக்குறான், நம்மளும் வந்து பதில் சொல்லிட்டுருக்கோம். எல்லாமே தமிழர்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம யாரையுமே எதிர்த்து பேச முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரத்தை எதிர்த்து பேச முடியாது, ராஜீவ்காந்தி எதிர்த்து பேச முடியாது, அம்மையப்பனை எதிர்த்து பேச முடியாது. அப்புறம் இங்கேருந்து ஓடிப்போச்சே பொது உடைமை நாம் தமிழர் கட்சி ஒன்று சந்தீவநாதன், இவங்களை யாரையுமே எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா எல்லாருமே தமிழர்னு சொல்கிறாங்க, எல்லாருமே தமிழர்கள் தான். அப்போ என்ன அப்படின்னா இங்கே காலங்காலமாக நடக்கிற ஒரு உள்ளடி அரசியல் வந்து இப்போ வருது. அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பிரித்து விட்டுறணும். இப்போ தான் கொஞ்சம் இஸ்லாமியர் நாம் தமிழர் கட்சி பக்கம் வர்றாங்க இல்லையா, அதை கெடுக்கிறதுக்கு இப்படி இப்போ இவன் பேசுறது எப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் மாதிரியே பேசி அப்படியே வர்றது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை ஏற்றி பேசி சீமான் இஸ்லாமியர் அந்த ஒரு சண்டையை திருப்பி ஆரம்பித்து அதன் மூலியமாக ஒரு அரசியல் பிரிவினை பண்ணி நாம் தமிழர் கட்சி வளரவிடாம பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் தலைவன் ஏதோ பல்காக வாங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காசை வாங்கிட்டு பேசுகிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா பேசாமல ஊடகத்துக்கு எதுக்கு போயிடணும், அவர் சேனல்ல உட்காந்து பேசலாமே வள்ளல் மீடியாவில். ஆனால் பேசாமல பேசிக்கு போய் பேசுகிறார் அப்படின்னா தலைமை என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்தடுத்து வந்து ஒன்று ஒன்றா வரும், வரும்போது வந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.